எனது மருமகன் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தான். அவன் அடிக்கடி என்னிடம், மாமி, நான் உங்கள் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று கேட்பான். நான் சில நேரங்களில் இதை சிரித்துவிட்டு தள்ளி போடுவேன். ஆனால் பெரும்பாலும் அவன் தினமும் என்னுடன் பிடிவாதம் செய்யத் தொடங்கினான். எனது மருமகன் என்னிடம் படிக்க வந்திருந்தான். அந்த நாட்களில் என் கணவர் வெளிநாட்டில் இருந்தார். எனது மருமகன் சிறிய வயதினன். ஆனால் மெதுவாக அவனில் பல மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. அவன் சிறு சிறு காரணங்கள் காட்டி என்னை நெருங்கி வரத் தொடங்கினான். பிறகு மிகவும் பிடிவாதமாக, மாமி, நான் உங்கள் வெள்ளைக் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று கேட்பான். ஆனால் நான் அவனை ஒரு குழந்தை என்று நினைத்து தள்ளி வைத்து வந்தேன். ஒரு நாள் மிகவும் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த நாளில் நான் என் கணவரை மிகவும் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் மருமகன் என் அறைக்குள் வந்து இன்று குதிரை சவாரி செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் செய்தான். நான் மருமகனின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டேன். சரி, சொல், அப்படியென்றால் இன்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் மருமகன் சொன்ன முறையைக் கேட்டு நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். விளக்கை அணைத்ததும் முழு உத்வேகத்துடன். சில நேரங்களில் தவறான புரிதலே ஒருவரின் நல்ல உறவை முற்றிலுமாக அழித்துவிடும். இப்படி ஒரு சம்பவம் என்னுடன் நடந்தது. இந்த கதை அந்த நாட்களைச் சேர்ந்தது. என் திருமணம் புதிதாக நடந்திருந்தது. நான் திருமணமாகி என் மாமனார் வீட்டுக்கு வந்திருந்தேன். நான் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள். இந்த காரணத்தினால்தான் அப்பாவும் அம்மாவும் ஒரு நல்ல தாலி கட்டினார்கள் பார்த்து குறைந்த வயதிலேயே என்னை திருமணம் செய்து வைத்தார்கள். திருமணத்தைப் பற்றி எல்லா பெண்களையும் போல எனக்கும் பல கனவுகள் இருந்தன. ஆனால் அவை என் வாழ்க்கையில் நிறைவேறவில்லை. ஏனென்றால் திருமணமான அன்று இரவே என் கணவர் என்னை விட்டு வெளிநாடு சென்றுவிட்டார். இந்த திருமணம் மிகவும் அவசரத்தில் நடந்தது. ஏனென்றால் நான் கேள்விப்பட்டதாவது, என் கணவரின் பெற்றோர் இந்த உலகில் இல்லை. அவருக்கு ஒரு சிறிய தங்கை இருந்தாள். அவளுக்கு ஒரு வருடம் முன்பே திருமணம் செய்து வைத்திருந்தார். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த தாலி கட்டினார்கள் பிடித்திருந்தது. ஏனென்றால் மாப்பிள்ளை நல்ல சம்பாதிப்பவர். பெண் வீட்டார் எங்களிடம் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. இந்த காரணத்தினால்தான் அப்பாவும் அம்மாவும் மகிழ்ச்சியோடு என்னை ராஜாவிடம் திருமணம் செய்து வைத்தார்கள். நான் வீடு வந்து சேர்ந்தபோது மிகவும் எளிமையாக எனது வரவேற்பு நடந்தது. என் மாமனார் வீட்டில் அதிகமான மக்கள் இல்லை. நான் என் கணவரின் அறைக்குள் சென்றபோது என் கணவர் அறையை முழுவதும் மலர்களால் அலங்கரித்திருந்தார். அந்த இரவு எனக்கு மிகவும் அன்பு நிறைந்ததாக இருந்தது. அந்த இரவுக்காக ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவனை ஆவலுடன் எதிர்பார்க்கிறாள். நானும் ஒரு நீளமான முக்காடு போர்த்தி உட்கார்ந்திருந்தேன். வரவிருக்கும் கணத்தைப் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அரை மணி நேரம் கழித்து என் கணவர் அறைக்குள் நுழைந்தார். என் கணவர் உள்ளே வந்தவுடன் அறையை உள்ளே இருந்து பூட்டினார். பின்னர் அமர்ந்து மிகவும் அன்பாக என்னுடன் பேசினார். ஆரம்பத்தில் எனக்கு மிகவும் நாணம் ஏற்பட்டது. ஆனால் மெதுவாக நானும் அவருடன் பேசி நட்புணர்வு கொள்ளத் தொடங்கினேன். எனக்கு இப்போது எந்த வெட்கமும் இருக்கவில்லை. என் கணவர் என் கையை பிடித்து தனது அன்பை வெளிப்படுத்தினார். என் கணவர் தொட்டவுடன் என் இதய துடிப்பு வேகமாகியது. பிறகு கணவர் விளக்கை அணைத்ததும் என் மீது அன்பை சொரியத் தொடங்கினார்.
பல மணி நேரம் கழித்து என் கணவர் என்னிடம் கூறினார், அவர் நாளை காலையே வேலையின் காரணமாக வெளிநாடு செல்வதாக. இதை கேட்டு நான் மலைத்துப் போனேன். என் கணவர் கூறினார், அலுவலக வேலையால் விடுப்பு கிடைக்கவில்லை. எனவே அவரது வேலை மிகவும் முக்கியம். அவர் விரைவில் திரும்பி வருவார். நீ ஏங்காதே. ஆனால் கணவரின் வார்த்தைகளைக் கேட்டதும் நான் மிகவும் சோர்வடைந்தேன். எந்த பெண்தான் தன் திருமணத்தின் மறுநாளே கணவனை வெளிநாடு செல்ல அனுமதிப்பாள்? எனக்கு அதற்கு தைரியமில்லை. மனம் கசந்து உட்கார்ந்திருந்தேன். என் கணவர் என்னை சமாதானப்படுத்த முயற்சி செய்தார். ஆனால் நாள் முழுவதும் சோர்வின் காரணமாக நான் விரைவில் தூக்கத்தின் உலகில் மறைந்துவிட்டேன். காலையில் எழுந்தபோது என் கணவர் வெளிநாடு செல்ல தயாராகிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். நான் அவரை தடுக்க முயற்சித்தேன். சில நாட்கள் கழித்துப் போங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவர் கூறினார், அவருக்கு அவசர வேலை இருப்பதாகவும் வேலையிலிருந்து விடுப்பு எடுக்க முடியாது என்றும். அவர் கூறினார், நீ கவலைப்படாதே, நான் விரைவில் திரும்பி வருகிறேன். நான் புதிதாக வீட்டுக்கு வந்திருந்தேன். அதனால் நான் அதிகமாக வாதிடவில்லை. மனம் வருந்தியபடியே மகிழ்ச்சியாகச் செல்ல அனுமதி கொடுத்தேன். கணவர் சென்ற பிறகு நான் மிகவும் வருந்தினேன். ஏனெனில் வீடு முழுவதும் நான் முற்றிலும் தனியாக இருந்தேன். எனக்கு வேறு வழியில்லை. அதனால் நான் வீட்டு வேலைகளை செய்யத் தொடங்கினேன். என் கணவரின் வீடு மிகப் பெரியது. அதோடு வீட்டின் பின்புறத்தில் குதிரைகளுக்கு ஒரு சிறிய தொட்டி கட்டப்பட்டிருந்தது. அங்கு இரண்டு மூன்று குதிரைகள் வளர்க்கப்பட்டன. எனக்கு சிறுவயதிலிருந்தே விலங்குகளிடம் மிகவும் பிரியம். அதனால் நான் வீட்டு வேலை முடிந்ததும் குதிரைகளுக்கு உணவு கொடுக்கச் சென்றேன். அவற்றில் ஒரு குதிரை வெள்ளை நிறத்தில் இருந்தது. அது பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. அதை பார்த்ததும் எனக்கும் அதனுடன் மிகவும் பற்று ஏற்பட்டது. அந்த குதிரையும் என்னைப் போலவே இந்த வீட்டில் முற்றிலும் தனியாக இருந்தது. குதிரைக்கு உணவு கொடுத்த பிறகு நான் மீண்டும் என் அறைக்கு வந்தேன். என் கணவருக்கு தொலைபேசி செய்யத் தொடங்கினேன். என் கணவர் என்னுடன் பேசினார். ஆனால் நான் தொடர்ந்து அவரை என்னருகில் வரும்படி பிடிவாதம் செய்தேன். ஆனால் அவர் தொடர்ந்து என்னிடம், நீ சில நாட்கள் காத்திருந்து பார் என்று கூறினார். சில நாட்களில் என் மருமகன் எங்கள் வீட்டுக்கு வந்து தங்குவான். ஏனென்றால் இங்கிருந்து அவன் தன் மேல்நிலைக் கல்வியை முடிப்பான். எங்கள் வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் பல நல்ல கல்லூரிகள் உள்ளன. அதனால்தான் அவன் இங்கு தங்கி மேல்நிலைக் கல்வியை முடிப்பான். உனக்கும் மனச்சலிப்பு தீரும். கணவர் சொல்லிய பிறகு நான் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன். இந்த வீட்டில் யாராவது வந்து தங்கினால் எனக்கும் மனச்சலிப்பு தீரும் என்று எனக்கும் சரியாக தோன்றியது. நான் என் கணவருடன் சிறிது நேரம் அன்புடன் பேசினேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் தொலைபேசியை வைத்தோம். அதன் பிறகு நான் மீண்டும் என் வீட்டு வேலைகளில் பின்பட்டேன். நான் மாலை உணவு தயாரித்து சாப்பிட்டு குதிரை தொட்டிக்குச் சென்றேன். அங்கு சென்று சிறிது நேரம் குதிரையுடன் கழித்தேன். எனது கைகளால் உணவு வழங்கினேன். அந்த வெள்ளை நிற குதிரைக்கு என் மீது மிகவும் பிரியம் ஏற்பட்டுவிட்டது. அதன் கண்கள் முழுவதும் நீல நிறமாக இருந்தன. நான் எப்போது அதன் அருகில் வந்தாலும் அது என் முன்னால் கழுத்தை தொங்கவிடும். அது என் உணர்வுகளை புரிந்து கொள்வது போல இருந்தது. நான் அதே தொட்டியில் அமர்ந்து அந்த வெள்ளை குதிரையுடன் பல விஷயங்களை பேசத் தொடங்கினேன். அதனுடன் நேரம் கழிப்பது இப்போது எனக்கு நன்றாக இருந்தது.
அதன் பிறகு அந்த குதிரைகள் அனைத்தும் தூங்கிவிட்டன. நான் மீண்டும் என் அறைக்கு வந்தேன். மிகவும் சோர்வாக இருந்ததால் நான் ஆழ்ந்த தூக்கத்தில் சென்றுவிட்டேன். காலையில் விரைவாக எழுந்து வீட்டு வேலைகளை செய்யத் தொடங்கினேன். அதன் பிறகு குதிரை தொட்டிக்குச் சென்று அவற்றுக்கும் தீவனம் கொடுத்தேன். தீவனம் கொடுத்து நான் அறைக்கு வந்து குளிக்கச் சென்றேன். நான் குளித்து வெளியே வந்தபோது வீட்டுக் கதவின் மணி சத்தமாக ஒலிக்கத் தொடங்கியது. நான் உடனடியாக ஓடி கதவுக்கு சென்றேன். நான் கதவை திறந்தபோது எதிரே நின்ற நபரை பார்த்து நான் ஆச்சரியமடைந்தேன். ஏனென்றால் எதிரே நின்ற நபர் என் மருமகன். திருமணத்தில் நான் அவனை ஒரே ஒருமுறைதான் பார்த்திருந்தேன். அதனால்தான் முதல் பார்வையிலேயே அவனை அடையாளம் கண்டுகொண்டேன். அவன் என்னை பார்த்து, மாமி, நீங்கள் இன்று மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்றான். நானும் வெட்கப்பட்டேன். நீ உள்ளே வா. என்னை பற்றிய பாராட்டு பிறகு செய்து கொள்ளலாம். விரைவாக உள்ளே வா என்றேன். பின்னர் அவன் ஒரு பெரிய பையை சோபாவின் பக்கத்தில் வைத்தான். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நான் இங்கு படிக்க வந்திருக்கிறேன். எனது மேல்நிலைக் கல்வி இங்கிருந்தே நடக்கும் என்றான். அந்த சிறுவனின் பெயர் அர்ஜுன். அவனுக்கு வயது இருபத்தொன்று. அவன் தோற்றத்தில் மிகவும் அழகாக இருந்தான். ஆனால் அவனை பார்த்தால் அவனது வயதை சரியாக ஊகிக்க முடியாது. அவன் சொல்லியதைக் கேட்டு நான் அவனிடம், ஆம், உன் மாமா என்னிடம் சொல்லியிருந்தார் நீ வரப்போகிறாய் என்று. ஆனால் நீ இவ்வளவு சீக்கிரம் வந்துவிடுவாய் என்று எனக்கு தெரியாது. வா, நான் உனக்கு உன் அறையை காட்டுகிறேன். நீ சிறிது நேரம் குளித்துவிட்டு வா. அதன் பிறகு நான் உனக்கு காலை உணவு கொண்டு வருகிறேன் என்றேன். என் அறையிலிருந்து சிறிது தூரத்தில் ஒரு அறை இருந்தது. நான் அவனுக்கு அந்த அறையை கொடுத்தேன். நீ இன்று முதல் இங்கு தங்குவாய் என்றேன். அவனுக்கும் அந்த அறை மிகவும் பிடித்திருந்தது. அதன் பிறகு அவன் குளிக்கச் சென்றான். நான் சமையலறைக்குச் சென்று அவனுக்காக காலை உணவு தயாரிக்கத் தொடங்கினேன். நான் காலை உணவு தயாரித்து மீண்டும் அறைக்கு வந்தபோது அவன் உட்கார்ந்து தொலைபேசியில் ஏதோ ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்ததைக் கண்டேன். அவன் என்னை பார்த்ததும் திடீரென கை நீட்டியதால் அவன் கையிலிருந்து தொலைபேசி கீழே விழுந்துவிட்டது. பின்னர் நான் அவனுக்கு காலை உணவு கொடுத்தேன். காலை உணவு சாப்பிடும்போது அவன் என்னை பாராட்டத் தொடங்கினான். மாமி, நீங்கள் காலை உணவும் மிகவும் நன்றாக செய்கிறீர்கள். உங்கள் கைகளில் மந்திரம் இருக்கிறது என்றான். அவன் சொன்னதைக் கேட்டு நான் சிரித்தேன். ஏனென்றால் அவன் மிகவும் கேலி பேசக்கூடியவன். பிறகு நான் சிறிது நேரம் அவன் அருகில் அமர்ந்து அவனது மேல்நிலைக் கல்வி பற்றி கேட்டேன். ஆனால் நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் ஒருவரோடொருவர் பேசினோம். அவனுடன் பேசிய பிறகு நான் என் அறைக்குள் வந்தேன். அறைக்குள் வந்து பார்த்தபோது என் தொலைபேசியில் என் கணவரின் அழைப்பு வந்து கொண்டிருந்தது. நான் உடனடியாக ஏற்றுக்கொண்டேன். அர்ஜுன் வந்துவிட்ட செய்தி என் கணவருக்கு கிடைத்திருக்கலாம். என் கணவர் என்னிடம் இப்போது உனக்கு மனச்சலிப்பு தீரும் என்று சொன்னார். என் கணவரின் வார்த்தைகளைக் கேட்டு நான் மௌனமாக ஆம் என்று பதில் சொன்னேன். ஏனென்றால் என் கணவர் எனக்கு சரியாக புரியவில்லை. எனக்கு அவருடைய தேவை இருந்தது, அவருடைய மருமகனின் தேவை இல்லை. ஆனால் நான் புதிதாக திருமணமானவள். அதனால் நான் அதிகம் பிடிவாதம் செய்யவில்லை. நான் மௌனமாக என் கணவரின் வார்த்தைகளை கவனமாக கேட்டேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் தொலைபேசியை வைத்தோம்.
சிறிது நேரம் கழித்து நான் ஓய்வு எடுத்தேன். அதன் பிறகு குதிரை தொட்டிக்குச் சென்று அவற்றுக்கு தீவனம் கொடுக்கத் தொடங்கினேன். இன்று என் வெள்ளை நிற குதிரை மிகவும் குதித்துக் கொண்டிருந்தது. அதற்கும் சிறிது சுதந்திரம் வேண்டும் போலிருந்தது. ஏனென்றால் அதையும் எத்தனை நாட்களாக கயிறுகளால் கட்டி வைத்திருந்தார்கள். நான் குதிரைகளுக்கு தீவனம் கொடுத்து கொண்டிருந்தபோது பின்புறத்திலிருந்து அர்ஜுனும் வந்து என் பக்கத்தில் நின்றான். பிறகு என்னிடம், மாமி, எனக்கு இந்த வெள்ளை நிற குதிரை மிகவும் பிடிக்கும். இது உங்களைப் போலவே அழகாக இருக்கிறது. உங்களின் அழகையும் பார்த்து யாரும் மயங்கி விடுவார்கள். இந்த குதிரையின் நீல நிற கண்களை பார்த்து யாரும் கவரப்படுவார்கள் என்றான். பேச்சோடு பேச்சாக அர்ஜுன் என்னிடம் ஒரு விஷயம் சொன்னான். அதைக் கேட்டு என் பிரக்ஞை இழந்தேன். அவன் என்னிடம் சொன்னான், மாமி, நான் உங்கள் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும். சிறிது நேரம் நான் அவன் கேள்வியைக் கேட்டு மௌனமாக இருந்தேன். பிறகு நான் சிரித்து அவன் விஷயத்தை தள்ளி வைத்தேன். சிறிது நேரம் நாங்கள் அதே தொட்டியில் பேசிக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் வீட்டுக்குள் வந்தோம். வீட்டுக்குள் வந்த பிறகு அர்ஜுன் என்னிடம், மாமி, நான் இன்று எனது நண்பர்களின் வீட்டுக்கு செல்கிறேன். அதனால் கொஞ்சம் தாமதமாகிவிடும். ஏனென்றால் எனது நண்பர்கள் இங்கேயே ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறார்கள் என்றான். நான் அவனுக்குச் செல்ல அனுமதி கொடுத்தேன். அதன் பிறகு அவன் இரவில் திரும்பி வந்தான். இரவில் நான் உணவுக்காக அவனை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அவன் வந்தபோது நாங்கள் இருவரும் அமர்ந்து இரவு உணவு சாப்பிட்டோம். உணவு சாப்பிடும்போதே அர்ஜுன் மீண்டும் சொன்னான், மாமி, நான் உங்கள் குதிரையில் சவாரி செய்ய எப்போது கற்றுக் கொடுப்பீர்கள்? இதைக் கேட்டு நான் மீண்டும் சிரித்துவிட்டேன். நான் நினைத்தேன், இவன் ஒரு குழந்தை, இதற்கு என்ன தெரியும் இவன் சொல்வது. ஆனால் இது எனது தவறான புரிதலாக இருக்கலாம். உணவு சாப்பிட்ட பிறகு அர்ஜுன் தூங்க தனது அறைக்குச் சென்றான். நான் தூங்கச் சென்றேன். நான் மிகவும் வீட்டு வேலைகளால் மிகவும் சோர்வாக இருந்தேன். அதனால் நானும் என் படுக்கைக்குச் சென்று விரைவில் தூங்கிவிட்டேன். ஆனால் இரவில் எனக்கு சில விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. ஆனால் நான் அந்த சத்தங்களுக்கு அதிக கவனம் கொடுக்கவில்லை. காலையில் எழுந்தபோது இரவில் நடந்தது பற்றி என் மனதில் சிந்திக்கத் தொடங்கினேன். சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தபோது நான் அந்த சத்தங்களைப் பற்றி ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அப்போது பின்புறத்திலிருந்து அர்ஜுன் எப்போது வந்து நின்றான் என்று எனக்கு தெரியவில்லை. அவன் எனக்கு ஒருமுறை குரல் கொடுத்தான். ஆனால் நான் அவன் குரலை கேட்கவில்லை. அப்போதுதான் அவன் வந்து என்னை பின்புறத்திலிருந்து பிடித்தான். அவன் பிடித்ததில் எனக்கு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அவன் சொன்னான், மாமி, நான் எப்போதிருந்து உங்களை அழைக்கிறேன். ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை. அவன் சொன்னான், நான் இன்று மதியம் வரமாட்டேன். ஏனென்றால் நான் இன்று எனது கல்லூரியில் சேர்க்கை செய்து கொள்ளப் போகிறேன். இதை கேட்டு நான் சொன்னேன், சரி, நீ இரவில் வருவாய்தானே? அவன் சொன்னான், ஆம். பிறகு மாமியும் நானும் காலை உணவு சாப்பிட்டோம். காலை உணவு சாப்பிடும்போது அர்ஜுன் என்னிடம் சொன்னான், மாமி, உங்கள் குதிரையில் சவாரி செய்ய எப்போது கற்றுக் கொடுப்பீர்கள்? அப்போதுதான் நான் அவன் வார்த்தைகளைக் கேட்டு மௌனமானேன். நான் சொன்னேன், உனக்கு குதிரை எப்போதிருந்து பிடிக்க ஆரம்பித்தது? அவன் சொன்னான், எனக்கு குதிரைகளின் மீது ஆர்வம் சிறுவயதிலிருந்தே உள்ளது. எனக்கு அடிக்கடி வெள்ளை நிற குதிரையில் சவாரி செய்ய மிகவும் பிடிக்கும். அவன் தொடர்ந்து என்னிடம் பிடிவாதம் செய்தான். ஆனால் நான் இப்போது அவன் வார்த்தைகளைச் சிரித்துவிட்டு தள்ளி வைத்தேன்.
இப்போது இந்த நிகழ்வு தினமும் தொடங்கிவிட்டது. இரவில் அர்ஜுன் வீடு திரும்பி வந்து உணவு சாப்பிட்ட பிறகு அவன் தனது அறைக்குச் சென்றான். அவன் அறைக்குச் சென்ற சிறிது நேரத்திற்குப் பிறகு எனக்கு மீண்டும் விசித்திரமான சத்தங்கள் கேட்கத் தொடங்கின. நான் சத்தங்களை கேட்க அறையிலிருந்து வெளியே வந்தேன். மெதுவாக நடந்து சென்று பார்த்தேன். அந்த சத்தம் அர்ஜுனின் அறையிலிருந்து வருவதைக் கண்டேன். இந்த சத்தம் மிகவும் வித்தியாசமானதாக இருந்தது. கேட்டதும் எனக்கு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. எனக்கு பயம் ஏற்பட்டது. அதனால் நான் உடனடியாக ஓடி என் அறைக்குள் வந்தேன். நான் என் கணவரை மிகவும் நினைத்துக் கொண்டிருந்தேன். பயத்தால் நான் போர்வை போர்த்தி தூங்கிவிட்டேன். காலையில் எழுந்தபோது மீண்டும் வீட்டு வேலைகளில் மூழ்கினேன். வேலை செய்து கொண்டிருக்கும்போது மீண்டும் அந்த இரவு சத்தம் பற்றி நான் சிந்திக்கத் தொடங்கினேன். அர்ஜுன் இன்று மீண்டும் என்னை நெருங்கி வந்து நின்றான். பிறகு அவன் மீண்டும் என்னிடம் அப்படிப்பட்ட விஷயங்களைச் சொன்னான். கேட்டதும் என் பிரக்ஞை இழந்தேன். அவன் சொன்னான், நான் விரைவில் உங்கள் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும். நான் நினைத்தேன், இவன் ஒரு குழந்தைதான். விஷயங்களை திருப்பித் தள்ளிவிட்டேன். இப்போது மெதுவாக அர்ஜுனில் பல மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. அவன் அடிக்கடி தொலைபேசியில் உட்கார்ந்து என்ன வீடியோ பார்ப்பது என்று தெரியவில்லை. நான் அவன் பக்கத்தில் வந்து நின்றால் அவன் திகைப்பான். இரவில் அந்த விசித்திரமான சத்தங்கள் என்னை தொந்தரவு செய்தன. அர்ஜுனை நான் ஒரு குழந்தை என்று நினைத்தேன். அதனால் நான் அவனது செயல்களை புறக்கணித்து வந்தேன். அர்ஜுன் என்னுடன் மிகவும் நட்புணர்வு கொண்டுவிட்டான். அவன் முழுவதுமாக என் பக்கத்தில் வந்து உட்காருவான். என்னுடன் காலை உணவு சாப்பிடுவான். என் அறைக்குள்ளும் வந்து மணி நேரம் பேசுவான். பிறகு அந்த பேச்சுகளின் போது அவன் மீண்டும் அதே பிடிவாதம் செய்வான். மாமி, நான் உங்கள் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும். நான் உங்களை மிகவும் விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு உங்கள் குதிரையில் சவாரி செய்ய கற்றுத்தருவீர்களா? ஆனால் நான் தொடர்ந்து அவனை ஒரு குழந்தை என்று நினைத்து புறக்கணித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இது எனது வரவிருக்கும் வாழ்க்கைக்கு மிகவும் ஆபத்தானதாக இருக்கப் போகிறது. ஒரு இரவு நான் தூங்கிக் கொண்டிருந்தபோது திடீரென மீண்டும் அந்த விசித்திரமான சத்தங்கள் கேட்கத் தொடங்கின. நான் உடனே எழுந்து அந்த சத்தங்களை கேட்கத் தொடங்கினேன். அந்த சத்தம் மீண்டும் அர்ஜுனின் அறையிலிருந்து வருவதாக இருந்தது. நான் விரைவாக அர்ஜுனின் அறைக்குள் சென்றேன். அர்ஜுனின் அறையின் வெளியே நின்றபோது அந்த சத்தம் மிகவும் சத்தமாக வந்தது. நான் இங்குமங்கும் சாளரத்தின் வழியாக எட்டி பார்க்க முயற்சி செய்தேன். சாளரத்தின் வழியாக எட்டி பார்த்தபோது அர்ஜுன் மொபைலில் ஒரு வீடியோவை பார்த்து கொண்டு அப்படிப்பட்ட செயல்களை செய்வதைக் கண்டேன். அதை பார்த்ததும் என் பிரக்ஞை இழந்தேன். நான் உடனடியாக ஓடி வந்து என் கணவருக்கு தொலைபேசி செய்யத் தொடங்கினேன். நான் என் கணவருக்கு தொலைபேசி செய்து அழத் தொடங்கினேன். ஆனால் நான் அவரிடம் எதையும் சொல்லவில்லை. நான் அவரை இங்கு வரும்படி தொடர்ந்து பிடிவாதம் செய்தேன். ஆனால் அவர் தொடர்ந்து சொன்னார், அவருக்கு சிறிது நேரம் பிடிக்கும் என்று. அதனால் நான் கோபத்துடன் தொலைபேசியை வைத்தேன். அடுத்த நாள் மிகவும் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது. நான் இன்று காலையிலேயே எழுந்துவிட்டேன். இன்று எனக்கு என் கணவரின் நினைவு மிகவும் வருத்தியது.
இரவு முழுவதும் நான் மிகவும் கவலைப்பட்டேன். நான் நினைத்தேன், நான் அர்ஜுனை பற்றி இப்போது யாரிடமும் எதுவும் சொல்ல மாட்டேன். என் கணவர் வந்துவிட்டால் அப்போது அவருக்கு என் கண்களால் இந்த உண்மையை காட்டுவேன். ஏனென்றால் என் வார்த்தையை நம்பவில்லை என்றால் அவர் என்னை இந்த வீட்டிலிருந்தே வெளியேற்றிவிடலாம். நான் அர்ஜுனின் அறைக்குள் சென்றேன். குதிரைகளின் பக்கம் பார்த்தேன். அவன் குதிரையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். குதிரைக்கும் அவனுடன் மிகவும் பிரியம் ஏற்பட்டுவிட்டது. இதையெல்லாம் நான் தொலைவிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்போது நான் சிந்திக்கத் தொடங்கினேன். அர்ஜுன் தினமும் என்னிடம் பிடிவாதம் செய்து வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று சொன்னான். அவன் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தானா? நான் மனதுக்குள் தவறாக புரிந்து கொண்டேனா? ஆனால் இது உண்மையாக இருந்தால் இரவில் அவன் தொலைபேசியில் ஒரு வீடியோவை பார்த்து விசித்திரமான செயல்களை ஏன் செய்து கொண்டிருந்தான்? இன்னும் என் மனதில் பல கேள்விகள் நிலவிக் கொண்டிருந்தன. அதற்கான பதில் அர்ஜுன் தான் கொடுக்க முடியும். அதனால் இப்போது நான் அர்ஜுனை எதிர்பார்க்கத் தொடங்கினேன். அர்ஜுன் குதிரையுடன் சிறிது நேரம் கழித்து வீடு திரும்பி வந்தபோது தனது அறைக்குள் சென்றான். நானும் அவன் பின்னால் அறைக்குள் சென்றேன். நான் உடனடியாக அறையை உள்ளே இருந்து பூட்டினேன். அர்ஜுன் என்னை பார்த்து ஆச்சரியமடைந்தான். அவன் சொன்னான், மாமி, நீங்கள் இவ்வளவு சீக்கிரம் எழுந்து விட்டீர்களா? நான் சொன்னேன், ஏன் நீ ஆச்சரியப்பட்டாயா? நீ விரும்பவில்லையா? நான் விசித்திரமாக பேசத் தொடங்கினேன். ஆனால் அவன் என் வார்த்தைகளை நன்றாக புரிந்து கொண்டான். அவன் உடனடியாக சொன்னான், எனக்கு அப்படி எந்த அர்த்தமும் இல்லை. நான் சொன்னேன், பிறகு என்ன அர்த்தம்? நீ தினமும் என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தாய், வெள்ளை நிற குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று. அப்போது அவன் என்னிடம் சொன்னான், மாமி, நான் என்ன சொல்லிக் கொண்டிருந்தேன்? நான் சொன்னேன், அப்படியானால் நீ தொட்டியில் இருந்த வெள்ளை நிற குதிரையைப் பற்றித்தானே சொல்லிக் கொண்டிருந்தாய்? அவன் சொன்னான், ஆம் மாமி, ஏனென்றால் எனக்கு அந்த வெள்ளை நிற குதிரை மிகவும் பிடித்திருந்தது. எனக்கு சிறு வயதிலிருந்தே குதிரைகளின் மீது மிகவும் ஆர்வம் உண்டு. நான் சிறுவனாக இருந்தபோது என் பாட்டியின் வீட்டுக்குச் செல்வேன். பாட்டியின் வீட்டில் பல குதிரைகள் இருந்தன. நான் அவற்றில் சவாரி செய்வேன். ஆனால் ஒருமுறை ஒரு குதிரையின் மீதிருந்து நான் கீழே விழுந்தேன். அதனால் என் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. எனது வீட்டார் குதிரைகளிடமிருந்து விலகியிருக்கச் சொன்னார்கள். ஆனால் எனக்கு அவற்றிடம் மிகவும் பிரியமிருந்தது. அதனால்தான் நான் இங்கு வந்தபோது அந்த குதிரைகளை பார்த்ததும் எனக்கு பழைய நினைவுகள் வந்தன. ஆனால் நான் குதிரையில் சவாரி செய்யும் முறையை மறந்துவிட்டேன். நான் சொன்னேன், பிறகு நீ எப்படி அந்த குதிரையில் சவாரி செய்தாய்? அந்த குதிரைக்கும் உன் பேச்சு நன்றாக புரிந்ததே. அவன் சொன்னான், அதற்கு காரணம் நான் இரவு முழுவதும் தொலைபேசியில் குதிரைகளை எப்படி புரிந்து கொள்வது என்பதை காட்டும் வீடியோக்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவற்றில் எப்படி சவாரி செய்வார்கள் என்பதையும் புரிந்து கொண்டேன். நான் அர்ஜுனின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டபோது எனது தவறை உணரத் தொடங்கினேன். என்னை பற்றி மிகவும் வெட்கமாக இருந்தது. நான் அவனை தவறாக புரிந்து கொண்டேன். ஆனால் அவன் மிகவும் நல்ல சிறுவன். அவனுக்கும் என்னைப் போலவே விலங்குகளிடம் மிகவும் பிரியம் இருந்தது. ஆனால் நான் அவனை தவறாக புரிந்து கொண்டேன். ஒருவேளை நான் ஒருமுறை அவனிடம் பேசியிருந்தால் உண்மை முன்பே வெளிவந்திருக்கும்.
பிறகு நாங்கள் இருவரும் அமர்ந்து நீண்ட நேரம் ஒருவரோடொருவர் பேசினோம். அந்த பேச்சின் போது வீட்டு மணி கேட்கத் தொடங்கியது. நான் உடனடியாக ஓடி வீட்டுக் கதவை திறக்க ஓடினேன். எதிரே என் கணவரை பார்த்து நான் முழுவதுமாக திகைத்துப் போனேன். எதிரே என் கணவர் நின்று கொண்டிருந்தார். அவர் என்னை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவர் எனக்கு இன்று ஆச்சரியம் செய்திருந்தார். அவர் சொன்னார், நீ தொடர்ந்து பிடிவாதம் செய்தாய், நானும் புரிந்து கொள்கிறேன். உன் திருமணம் புதிதாக நடந்திருக்கிறது. தன் கணவனை இரண்டாம் நாளே தன்னிலிருந்து வெகு தொலைவில் அனுப்புவது ஒரு பெண்ணுக்கு மிகவும் கடினமான காரியம். ஏனென்றால் நீ சொன்னாய், பார், நான் என் வேலையை விரைவாக முடித்து வந்துவிட்டேன். இப்போது நான் இங்கிருந்தே என் வேலையை தொடங்குவேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் கணவர் இன்று இரவு என் மீது நிறைய அன்பைச் சொரிந்தார். இன்று எனது தவறை நான் உணர்ந்து கொண்டேன். நான் அர்ஜுனை பற்றி என் கணவரிடம் சொல்லியிருந்தால் அவரும் என்னைப் போல அவனை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். அவனது மரியாதைக்கும் களங்கம் ஏற்பட்டிருக்கும். காலம் தவறாமல் அவன் எங்கள் கண்களை திறந்துவிட்டதற்கு கடவுளுக்கு நன்றி. அன்பு நேயர்களே, இந்த பயணம் வெறும் கதையல்ல. இது நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் நிகழக்கூடிய ஒரு பாடமாகும். ஒரு சிறிய தவறான புரிதல் ஒரு அழகான குடும்பத்தை எப்படி சுக்குநூறாக உடைத்திருக்கும் என்பதை நினைக்கும்போது இப்போதும் என் உள்ளம் பதறுகிறது. தனிமை என்பது ஒரு கொடிய இருள். அந்த இருளில் நான் இருந்தபோது என் கணவர் அருகில் இல்லாத ஏக்கமும் பயமும் என் கண்களை மறைத்தன. என் மருமகன் அர்ஜுன், அவன் ஒரு கள்ளமில்லாத சிறுவன். அவனது ஆர்வமெல்லாம் அந்த குதிரைகளின் மீதானது என்பதை அறியாமல் அவனது ஒவ்வொரு செயலையும் நான் சந்தேகக் கண்ணோடு பார்த்தேன். அவனது பிடிவாதத்தை நான் தவறான கோணத்தில் எடை போட்டேன். நமது மிகப்பெரிய பலவீனமே மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று அவர்களை கேட்காமலேயே நாமே ஒரு முடிவுக்கு வருவதுதான். அன்று நான் அர்ஜுனிடம் மனம் விட்டு பேச துணிந்ததால் மட்டுமே உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது. இல்லையெனில் ஒரு புனிதமான உறவின் மீது நான் சுமத்திய சந்தேகம் என் கணவர் வந்தபோது ஒரு பெரிய பூகம்பமாக மாறியிருக்கும். ஒரு நல்ல உள்ளத்தின் மீது நான் வீண் பழி சுமத்தியிருப்பேன். இந்த கதையின் மூலம் நான் உணர்ந்தது இதுதான். சந்தேகத்தை விட உரையாடல் மேலானது. எதையும் மனதில் வைத்துக்கொண்டு புழுங்காதீர்கள். பேசுங்கள். அப்போதுதான் உண்மைகள் புரியும். நம்பிக்கையே வாழ்வின் அஸ்திவாரம். ஒருவரை தவறாக முடிவு செய்வதற்கு முன் அவர்களின் நிலையிலிருந்து யோசிக்கப் பழகுவோம். இன்று என் கணவர் என்னுடன் இருக்கிறார். அர்ஜுன் தனது கனவுகளை நோக்கி பயணிக்கிறான். எங்கள் குடும்பத்தில் இப்போது மகிழ்ச்சி குடிகொண்டுள்ளது. இதற்கு ஒரே காரணம் அந்த கடைசி நிமிடத்தில் நான் கேட்ட கேள்வியும் அவன் சொன்ன உண்மையும் தான். காலம் கடந்து உண்மை தெரிவதை விட காயம்படுவதற்கு முன்பே பேசுவது சிறந்தது. என் தவறுகளை திருத்திக் கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததில் நான் பெரும் மகிழ்ச்சியடைகிறேன். உங்கள் வாழ்விலும் சந்தேகம் எனும் மேகம் சூழும்போது அன்பு எனும் ஒளியால் அதை விலக்குங்கள். இந்த கதையை உங்கள் இதயத்தோடு இணைத்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு அழகிய அனுபவத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நண்பர்களே, கதை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். வீடியோவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க. நன்றி.